Hare Krishna. Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மாமா வந்து ஊருக்கு கிளம்பிட்டாரு. டைம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஆக போகுது. இப்போ தான் குளிச்சுட்டு வந்து மாமா கிளம்புனாங்க. அண்ணா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா தான் கூப்பிட்டு போய் விட்டு வர போகிறாங்க மாமாவை.
அழுதுகிட்டே இருக்கிறாரு, அழுதுகிட்டே இருக்க. அழாதடா, அழாத.
அவ்வளோதாங்க. அம்மா வந்து நம்ம சாமி இது ஐயனார் பண்ணது வந்து விபூதி குங்குமம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை வச்சு விட்டேன் மாமாவுக்கு. மாமா வந்து கிளம்புறாரு. இதுதான் வந்து மாமா கடைசியாக வர இன்ட்ரோ வீடியோ. இதுக்கப்புறம் மாமா ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வருவார். எல்லாருமே மாமா வந்து அங்கே போயிட்டு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கோங்க நீங்களும். ஏன்னா தனியாக அங்கே போய் இருக்க போகிறாரு, ஒரு மாதிரி இருக்குது. இத்தனை வருஷம் நான் அங்கே கூட இருந்தால் அது பெருசாக தெரியல. இப்போ போய் தனியாக இருக்க போகிறதுனால என்னவோ ஒரு மாதிரி இருக்குது. எல்லாருமே மாமா அங்கே போய் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. நான் ஏன் இந்த அளவுக்கு பயப்படுறேன்னா, அவர் அங்கே வேலை செய்யும்போது ரொம்ப அடிபட்டுகிட்டே இருக்குமா, கை கால் உடம்பெல்லாம். அப்போ நான் பக்கத்தில் இருப்பேன். இப்போ அடிபட்டதுன்னா அந்த மாதிரி பார்த்து கேர்ஃபுல்லாக வேலை செய்வோம் கொள்ளுவோம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் மாட்டுன்னு வேலை செய்வார் மோடா மொத்தமாக. நான் அதனாலே கை கால்லாம் எவ்வளோ அடிபட்டு இருக்குது கை கால்லாம். அந்த ஒரு விஷயந்தான், அந்த ஒரு பயம்தான். எல்லாருமே மாமாவுக்கு பாய் சொல்லுங்க. மாமா நீங்களும் சொல்லுங்க.
நான் பாய் சொல்லிட்டேன்.
நிறைய பேர் நேற்று கூட இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, அதுக்கப்புறம் கால் பண்ணியும் சரி, ஒரு ரெண்டு மூணு நம்மளுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க தான் கேட்டாங்க, அக்கா அண்ணா போகிறது எங்களுக்கே கஷ்டமாக இருக்குதுக்கா, உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஏழு வருஷம் கழிச்சுட்டு இதுதான் இப்போதான் முத முத விட்டுட்டு போகிற அப்படின்னு.
அப்போ நாங்கள் சொன்னது என்னென்னா, நான் உங்ககிட்ட சொன்னது, நான் அழ மாட்டேன் சிஸ்டர், நான் வந்து தைரியமாக அவரை அனுப்புகிறேன், நான் தான் போன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். ஆனால் இப்போ என்னால் முடியவே இல்லை. அரிய பார்க்கலாமா? அரி அப்பா ஊருக்கு போகிறாரு. ஐயோ ரொம்ப நடிக்காத நீனு. அரி வந்து இது நடிக்கிறாங்க, இது உண்மை கிடையாதுங்க. இல்லை பார்த்தீங்களா? அரி நீ ஸ்கூலுக்கு போக போகிற, எப்படி இருக்கு?
சரி பாய் பாய், நான் கிளம்புறேன். கிளம்பு.
சரி கீழே இறங்கு அம்மா, விழுந்துருவேன். சரிங்க மாமா கிளம்புறாங்க, அனுப்புகிறப்போ பார்க்கலாம். இங்க மாமா வந்து இன்னைக்கு ஊருக்கு போகிறாங்க. மாமாவுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நான் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். மாமா வந்து இப்போது வெளில கிளம்பி போயிருக்காங்க. மாமாவுக்கு பன்னெண்டு அஞ்சுக்கு ட்ரெயின். இப்போ கரெக்டாக மணி எட்டே கால் ஆகுது. நம்ம கடை கடன்னு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு பேக்கிங் பண்ணிவிட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப ஒரு மாதிரி டிக்கெட்டு போட்டது நான் தான், நீ போ அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் என்னவோ ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது.
கூடயே இருந்துட்டு போகிறதுனால. சரிங்க, சப்பாத்திலாம் செஞ்சுட்டு காமிக்கிறேன். இங்க எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. எல்லா வேலையும்னா மாமாவுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுக்குற வேலை முடிஞ்சிடுச்சு. முடிச்சுட்டு நானும் சாப்பிட்டு இப்போ அடுப்பில் சாப்பாட்டை வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மாமாவுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு என்ன கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இன்னும் அவர் குளிக்காமல் இருக்கிறாரு மாமா, இதுக்கப்புறம் தான் போய் குளிப்பார். என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி மாமா உட்காந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. போய் குளிப்பானா, போகிறேன் போய் குளிக்கிறேன் இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன விஷயம்னு தெரியல. நான் உறுதியாக இருக்கேன். அப்புறம் உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம், அது என்னன்றதை நான் சொல்கிறேன். என்னென்னா அப்போது அப்படியே பேசிகிட்டே பேக்கிங் பண்ணிக்கிட்டே நான் உங்ககிட்ட அந்த சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன். இப்போ வாங்க பேக்கிங் வீடியோ பார்க்கலாம், எப்படி பேக் பண்ணுறேன்னு. இப்போ பேக்கிங் தான் பண்ண போகிறோம். வாங்க பேக்கிங் பண்ணலாம். இந்த பேகு வந்து முந்நூற்றம்பது ரூபாங்க. இப்போ நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். இதனுடைய ஒர்த்து பார்த்தா முந்நூற்றம்பது ரூபா சூப்பராக தாராளமாக தரலாம். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, பேகும் நல்லா பெருசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா குவாலிட்டி சொல்லுவாங்கல்ல, அந்த குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இப்போ நம்ம பேக்கிங் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய ப்ளவுஸ் தாங்க. ஊருக்கு நாங்கள் வரும்போது வந்து ராதா சிஸ்டர் கிட்ட கொடுத்தாச்சிருந்தாங்க. அம்மா வந்து இது எல்லாத்தையுமே தச்சுட்டாங்க பாருங்க. இது வந்து அம்மா போட்டுட்டு அங்கே ரிவ்யூ எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத அம்மா வீடியோ எடுத்து நம்ம அனுப்ப சொல்லலாம். இப்போ வந்து அம்மாவுடைய ப்ளவுஸுங்க மொத்தமாக நம்ம அம்மா வீட்டுக்கு கொடுக்கறத மட்டும் ஃபஸ்ட்டு மொத்தமாக பேக்கிங் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு என்ன வாங்கியிருக்கேன்னா பிஸ்கெட் வாங்கியிருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து இப்போ அண்ணா பையனும் வந்திருக்கானா, அதுக்காக அண்ணா பையனுக்காக வந்து பிஸ்கெட்டுங்க. நம்ம அண்ணா வந்து நம்ம கிட்ட பேசலனாலும் நம்ம அண்ணா பிள்ளைய பிடிக்கும்ல, அதுக்காக நான் வந்து ரெண்டு தான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் மாமா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, மூணு பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் தாங்க. இங்கே பாருங்க, மிக்சர் வந்து அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர் மிக்சர், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு குவாலிட்டியில் நான் வாங்கியிருக்கேன், ரெண்டு விதமாக வாங்கியிருக்கேன். என்னன்னா ஒன்று வந்து காரம் உள்ளது, இன்னொன்று வந்து ஸ்வீட் உள்ளது. பாருங்க, ஒன்று வந்து காரம், இன்னொன்று வந்து ஸ்வீட்டு. ரெண்டு மிக்சருமே செம்மையாக இருக்கும். இந்த
ம் இது காரம், இது ஸ்வீட்டு.
மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க
ம் இது
பார்த்தீங்களா. ரெண்டு மிக்சர் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒன்று காரம், ஒன்று வந்து ஸ்வீட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். பட் ஸ்வீட்டு வந்து இங்கே நல்லா இருக்குமா என்ன அப்படின்னு தெரியல. ஏன் வந்து இப்போ வந்து நான் இதெல்லாம் கம்மியாக கம்மியாக தான் வாங்கி கொடுத்து அனுப்புறேனே, ஏன் வந்து கம்மியாக வாங்கி கொடுத்தேன்? திரும்ப எப்படியா இருந்தாலும் மாமா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க, அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் தெரியாது இப்போ வருவாங்களா எப்போ வருவாங்க அப்படின்றது தெரியல. பட் வந்தாங்கன்னா அப்போ கொஞ்சம் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் கம்மியாக அவங்களுக்கு கொடுத்து அனுப்புறேனே. அதுக்கப்புறம் மிச்சருங்களா, அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா. எங்கள் அம்மா வீட்டுக்கு இதுவே வந்து பேக்கே ஃபுல்லாகிடுற மாதிரி இருக்குதுங்க. இன்னும் இதில் வேற மாமாவுக்கு டிஃபன்லாம் வைக்கணும். ஓகேங்களா? ரெண்டு மிச்சர்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து எங்கள் மாமியார் வந்து இந்த பையில வந்து மூணு விதமான ஊறுகாய் கொடுத்துருக்காங்க. மூணு விதம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மூணு விதமான ஊறுகாய் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து புளியில செஞ்ச ஊறுகாய், இன்னொன்று வந்து மாங்காய் ஊறுகாய், இன்னொன்று வந்து மாங்காவிலே இன்னொரு ஊறுகாய் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு ஊறுகாவும் வந்து அம்மாக்காக கொடுத்துருக்காங்க. எப்படி கிட்டத்தட்ட பார்த்தாலும் ஒரு ரெண்டு கிலோக்கு மேலே தான் இருக்குமே இந்த ஊறுகாய். எங்கள் அம்மாக்காக ஊறுகாய் கொடுத்துருக்காங்க எங்கள் மாமியார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவலு. இங்கே பாருங்க, வீட்டில் செஞ்ச அவலு, நம்ம வீட்டில் செஞ்சது. ம் நம்ம வீட்டில் செஞ்ச அவலு. இதுவுமே அம்மா வீட்டுக்கு தான். ஓகேங்க. இப்போ வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு கொடுக்குறது ஃபுல்லாக எல்லாமே பேக்கிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேன் ஷர்ட்டுங்க மாமா எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேன் ஷர்ட் வந்து அப்பாக்காக. ஓகேங்களா? இதுலேயும் வச்சிடலாம் நம்ம. இது வந்து மாமா துணி வைக்கிறாருல்ல, அதில் வச்சிடலாம் நம்ம. ஏன்னா மறந்துடுவாங்க ஒரு சில டைம்ல மாமா வந்து அரியப்பா மாமா வந்து மறந்துடுவாங்க. ஆனாலும் நான் இப்போ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அப்பா இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன், அதை கட் பண்ணி ஆன் பண்ணுப்பா. நான் வந்து அப்பா கிட்ட சொல்லிட்டேன், அப்பா இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஃபேன் ஃபேன் ஷர்ட் கொடுத்து அனுப்புறப்பா அப்படின்னா, அதுக்கு அப்பா சொல்றாரு கூடயே தைக்கூலி சேர்த்து கொடுத்து அனுப்புமா அப்படின்றாரு. சரிப்பா சரிப்பா நான் கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். இது வந்து இந்த ஜிப்பில் வைக்கிறேம்மா அப்பாவுக்கு. பேஸ்ட்டு ப்ரஷ்ஷரை உங்களது எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ப்ரஷ் நான் வாங்கிட்டு ப்ரஷ் இருக்குது, பேஸ்ட் வாங்கிக்கணும்.
பார்த்தீங்களா, பேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து மாமா எடுத்துகிட்டு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதே தாங்க அவங்க எடுத்துகிட்டு போக போகிற பொருளுங்க. இது வந்து டியூட்டிக்கு அங்கே போய் போட்டுக்கிறதுக்காக இந்த ஃபேண்ட்டு நான் கொடுக்குறேன் மாமாவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டவுசர் கொடுக்குறேன். அங்கே கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு வந்து போட்டுக்கிறதுக்காக ரெண்டு ஷர்ட்டு. அதுக்கப்புறம் வந்து வெளியே எங்கன்னா சப்போஸ் அம்மா வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா கொடுத்து அனுப்புறதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பேண்ட்டு, இப்போ போட்டு போகிறது இல்லாமல் ரெண்டு பேண்ட்டு ரெண்டு சட்டை கொடுத்து அனுப்ப போகிறேன். மாமாவுடைய பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு. இங்கே வாங்க, வேறு ஏதாவது தேவைங்களா?
மகளே.
இதுதாங்க எப்படி சொல்கிறதுனா, என்னையுமே அரியுமே மாமா வந்து அந்த அளவுக்கு என்னுடைய ஹெல்த் இஷ்யூக்காக வந்து மாமா என்னை விட்டு போனதே கிடையாது. ஏன்னா நான் தூங்கும்போது வந்து இந்த மூச்சு வா அடைக்கிற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுனால வந்து என்னை எங்கேயுமே விட்டது கிடையாது. எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட என்னை அந்த அளவுக்கு அமிச்சா கூட அம்மா கிட்ட சொல்லுவார், அம்மா அவளுக்கு வந்து எதுவும் சாப்பிட்றதுக்கெலாம் கொடுக்காதீங்க, பார்த்து பார்த்து நான் வச்சுருக்கேன், அதனால பார்த்து பார்த்து கொடுங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து எந்த நம்பிக்கையில் விட்டு போகிறாரு அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனாலும் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவர் போய் அங்கே எப்படி சமைச்சு சாப்பிட போகிறாரு, எப்படி இருக்க போகிறாரு. ரொம்ப நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், இதுக்கு முன்னாடி அவன் சென்னையில் இருந்தவர் தானே, இப்போ என்ன அவனுக்கு இருக்கிறது புதுசா அப்படின்ட்டு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கேயுமே விட்டதில்லை. நான் வண்டி ஓட்டவும் விட மாட்டேன். ஏன்னா எனக்கு பயம். வண்டி ஓட் நல்லா ஓட்டும் மாமா, ஆனாலும் நான் வண்டி ஓட்ட விட மாட்டேன். எனக்கு அந்த பயம் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கேயாவது போனால் கூட சீக்கிரம் வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருப்பா, எங்கேயுமே தனியாக விட மாட்டேன் நான். இப்போ வந்து போய் எனக்காகவும் அதுக்காகவும் எங்களை இங்கே விட்டுட்டு போய் அங்கே அவன் கஷ்டப்பட போகிறான். அவர் செய்கிற வேலையும் கஷ்டம். என்ன அங்கே ரூமில் எப்படி இருக்க போகிறாரு, இருப்பார். நான் தான் நிறையா யோசிக்கணும் அப்படின்னு ஃபீல் ஆகுது. சமைச்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பார். ஓகே, பார்த்துக்கலாம், சரிங்களா? அழுறதுனால ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. என்ன சொல்கிறீங்க? இதுவே இவ்வளோ வெயிட் ஆயிடுச்சுங்க. பாவம் மாமா எப்படி தூக்கிட்டு போக போறாருன்னு தெரியல. அங்க இப்ப அம்மா வீட்டுக்கு வாங்குனது தான் ஜாஸ்தி, மற்றபடி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அவங்களுக்கு, கம்மி தான். இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு வந்து அவளு ஊறுகாய் அதெல்லாம் நம்ம கொடுத்து அனுப்புறது தான் இப்போ ரொம்ப வெயிட்டாக தெரியுது. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இந்த பேக்லேயே எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்த பேக் இருக்குது. பட் ஆனால் அவங்க எடுத்துகிட்டு போக மாட்டேன்றாங்க. ஹரிப்பா ஹரிப்பா கூப்பிட்டேங்க, வரலங்க மாமா. இது என்னங்க இவ்வளோ ஃபுல்லாகிடுச்சு. ஓ கொக்கா கேட்டி கொட்டை கொக்காடா ஜாமா. கௌசல்யா வந்தாங்க, அவகிட்ட சொல்லி கொக்கா எங்கே இருக்காரு கூப்பிடு அப்படின்னு சொன்னேன்.
கொக்கா.
செம்ம வெயிட்டுங்க. ஹரிப்பா ஜாஸ்தி வெயிட் வச்சு.
நல்லா பார்த்து சேஃப்டியாக இருந்துப்பார். வந்து இப்போ கத்திட்டு போகிறாரு, கிளம்புறப்போ அழாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னால் அங்கே போய் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல.
பாப்பா எப்போ கிளம்புறாங்க?
பேஸ்ட் கொடு. ம்
மாமா, பாப்பா எப்போ கிளம்புறாங்க? தெரியுமா? நானும் கிளம்புறேன்.
ஐயோ நடிக்காத.
கிளம்புறேன்.
ஹரி வந்துங்க சந்தோஷமான விஷயம் சொன்னேன்ல நான், அதை வந்து ஹரிக்கு வந்து நம்ம வேலைக்கிழமை அன்னைக்கு அட்மிஷன் போட போகிறோங்க. இங்கே இங்கிலீஷ் மீடியத்தில் தான். நான் போயிட்டு அட்மிஷன் போடுற அன்னைக்கு நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் கண்டிப்பாக. எப்படி என்ன ஏது அப்படின்றத, ஸ்கூல் எப்படி இருக்குது, எஜுகேஷன்லாம் அங்கே எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பேக்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு சரிங்களா? இப்போ வந்து மாமாவுக்கு வந்து நம்ம டிஃபன் மட்டும்தான் இதில் எடுத்து வைக்கணும், சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும். அதையும் வச்சுக்கினா முடிஞ்சிடும். இப்போ அவர் குளிச்சுட்டு வந்துட்டோம் சரிங்களா? ஓகேங்க. ம் ம் கட் பண்ண
லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்றீங்க.
ஷேர் பண்ணுங்க.
Bye bye friends.
Hi friends. Ah ah
Bye bye friends. Like போட்டுருங்க, நினைக்கோ லாட்டு போட்டுருங்க, லாட்டு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க. ஹரி ஹரி தாவ் லாட்டு போட்டுருங்க. மம்மனு சம்ம கோய்போ லைக் கோனு லைக் பண்ணுங்க,
லைக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பண்ண கிளிக் பண்ணுங்க.
எங்க எங்க சித்தியோடைய கோண எங்க சித்தி வீடியோவை பாருங்க.
அக்கா என் சித்தி விடுங்க வீடியோவை பாருங்க.
Okay bye.
Bye bye.
பழங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாமா எனக்காக வாங்கி கொடுத்தாங்கல்ல, அது நான் வச்சது வந்து மாமாக்கே தெரியாது, நான் சொல்லவும் இல்லை. அவங்க பார்க்குறாங்களா என்ன என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா அது இந்த ஒரு டவுசர் வேணும் அப்படின்னாங்க. அதனால் அதையும் வந்து நான் அவங்களுக்காக எடுத்து வைக்கிறேன். நான் என்னவோ ரொம்ப ஒரு மாதிரி பக்கத்தில் இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது, அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். இத்தனை நாள் இருந்தப்போ தெரியல. நேற்று கூட அவங்கக்கிட்ட நான் சண்டை போட்டுட்டு இருந்தேன் நைட்டு கூட. ஆனால் பட் அது நமக்கு அப்போ தெரியல. இதுக்கப்புறம் போக போக எப்படி இருக்க போகிறேன் என்ன ஏது அப்படின்னு ஒன்றுமே புரியல. பார்ப்போம். இப்போ அரிக்கு அரியோடைய படிப்புக்காக நம்ம இருந்து தானே ஆகணும்.
இருந்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்றுன்னா அவங்க அங்கே கஷ்டப்படுவாங்க. ஒரு நல்ல நாள்னா யார் இருக்கா பார்த்துக்க கொண்டுக்க, நம்ம இருக்கோம், நம்ம பார்த்துப்போம் கொண்டுப்போம், அது இப்போ வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அங்கே அப்பா அம்மா இருக்காங்க, பார்த்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. மாமா வந்து இப்போ கிளம்பிட்டாங்க. அவங்களுடைய பேக் எடுத்துகிட்டு நான் வெளியே போகிறேன். அண்ணா வந்து இப்போ தான் குளிச்சுட்டு முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்காக அவர் வந்து வந்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அண்ணா இப்படி வந்துட்டார். இப்போ பா மாமா இப்படி வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், அண் மாமா வந்து அவங்க அம்மா காலில், அப்பா காலில், அண்ணி காலில், அவங்க அண்ணா காலில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் விழுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, போகிறப்போ வந்து இந்த மாதிரி தான் வந்து காலை தொட்டு கும்பிட்டு போவாங்க. வரப்பையும் தொட்டு கும்பிடுவாங்க, போகிறப்பையும் தொட்டு கும்பிடுவாங்க. ஆனால் எங்கள் மூத்தாரெல்லாம் ரெண்டு வேளையுமே கும்பிடுவாருங்க. காலையிலையும் சாயந்தரமும் அந்த மாதிரி ரெண்டு வேளையுமே கால் தொட்டு கும்பிடுவாங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ பிடிக்குங்க என்ன. என் மாமாவை வந்து கடைக்குட்டி பையன், சின்ன பையன் அப்படின்றதுனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. என்னை கல்யாணம் பண்ணதுனால தான் வந்து யாருக்குமே பிடிக்காம போச்சு. இப்போ பரவாயில்ல, பழையபடி எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பேகு செம்ம வெயிட்டுங்க, தூக்கவே முடியவே இல்லை. அண்ணி இப்போ பாருங்களேன், மாமா வந்து ஆ வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கழட்டு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள் அண்ணியை பாருங்கள், ஆமாம்மா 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 அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்தது. நான் போய் பேக் மாட்டும் போதே சொன்னேன், மாட்டாதீங்க அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது அப்படின்னு. கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் விட்டாச்சு, அனுபவித்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரி வந்து அங்கே விளையாடிக்கிட்டு இருக்கான் பசங்க கூட. இப்போ பாருங்கள் கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு கௌசல்யா வந்து காலை தொட்டு கும்பிடுவாங்க பாருங்கள். எல்லாருமே வந்து பெரியவங்க சின்னவங்க, இப்போ வந்து நம்மளோட பெரியவங்களாக இருந்தால் நம்ம தொட்டு கும்பிடணும், நம்மளோட சின்னவங்களாக இருந்தால் அவங்க வந்து நம்மளை தொட்டு கும்பிடுவாங்க. அதுக்குள்ளே அங்கே வந்து பையன் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஹரி வேறு அழுதுட்டு அங்கேருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். கௌசல்யா ஓடியாரா பாருங்கள், கொக்கா ஊருக்கு போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காலை தொட்டு கும்பிடுவா பாருங்க.
அதுக்கப்புறம் நான் கால் தொட்டு கும்பிட்லன்னா அதுக்கப்புறம் த கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கால் தொட்டு கும்பிட்றேன்னா அங்கே பாருங்கள் ஹரி வந்து கன்னத்தில் கை வச்சுக்கிட்டே வந்து இது பண்ணுறான்.
பார்த்தீங்களா? இல்லைம்மா.
போடா நீ போய் தொட்டு கும்பிட்றா அப்படின்னா என்னை தம்பி அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தான். அவங்க அப்பா கிட்ட இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தாங்க ஹரி வந்து ஹரியுமே இப்போல்லாம் ரெண்டு வேளை காலையில் சாயந்தரமும் காலை தொட்டு கும்பிட்றான். இவ்வளோ தான் கிளம்பியாச்சு.
நல்லா ஜாலியாகவும் இருக்குது, ஆனால் ஒரு மாதிரி சேடாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அண்ணா வந்து காசு கொடுத்து நாலு பேருக்கும் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. வா அதை பாப்பாவும் ஹரியும் கௌசல்யாவும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அண்ணா தான் கூப்பிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் விடுறதுக்காக கிளம்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் அண்ணா வந்து நாங்கள் இத்தனை வாட்டி வந்து போனதில் அண்ணா வந்து இதுக்கு முன்னாடி தமிழ் த தமிழ்நாட்டுக்கு மாமா மட்டுமே போயிருக்கு. இந்த மாதிரிலாம் அண்ணா கூப்பிட்டு போய் விட்டு நான் பார்த்ததில்ல. இதுதான் ஃபஸ்ட் டைமு. இவ்வளோதாங்க. எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஹரே கிருஷ்ணா.